சரி, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். தொழுகையுடைய முக்கியத்துவத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல தொழுகை இஸ்லாத்தின் இரண்டாவது கடமையாகும். தொழுகை இஸ்லாத்தின் இரண்டாவது கடமையாகும். குர்ஆன் ஹதீஸிலேயே தொழுகையை நிறைவேற்றுவது பற்றி கடுமையாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது அனைத்து வணக்கங்களிலும் மிகச்சிறந்த வணக்கமாகும். தொழுகை ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். ஈமான் கொண்டவரையும் இறை மறுப்பாளரையும் வேறுபடுத்தி காட்டுவதே இந்த தொழுகைதான் ஆகும். இது முஸ்லிம்களின் பிரத்யேகமான அடையாளமாகும். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன ரஜுலி வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்க்குஸ் ஸலா. இந்த ஹதீஸ் எல்லாருமே மனப்பாடம் பண்ணிடணும் இன்ஷா அல்லாஹ். மனன ஹதீஸ். பைன ரஜுலி வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்க்குஸ் ஸலா. ஷத்துக்கு கீழே கசர் இருக்கு பாருங்க. அப்படி ஷத்துக்கு கீழே கசர் இருக்கா நல்லா பாருங்க. அது இருந்தா இதுதான் அது என்ன ஜேரு, சரிங்களா? அதனால ஷர்கின்னு வாசிக்க கூடாது. வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்க்கு ஸலா. என்ன அர்த்தம்? மனிதன் மற்றும் இறை மறுப்பு, இணை வைப்பு ஆகியவற்றுக்கு மத்தியில் தொழுகையை விடுவதே வேறுபாடாகும். சுப்ஹானல்லாஹ். இந்த தொழுகையுடைய முக்கியத்துவத்தை எவ்வளவோ பேசினாலும் சரி, இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது. மனிதனுக்கும் ஷிர்க் இணை வைப்பாளர்களுக்கும் குஃப்ர் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் வேறுபடுத்தி காட்டுவதே இந்த தொழுகைதான். எதனால அல்லாஹு தஆலா எல்லா உலகம் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் வேறு எதற்கும் இந்த உலகத்துல அனுப்பவில்லைன்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களைத்தான் அல்லாஹ் தொழுகையாளிகளாக மாத்துறான். சுபஹானல்லாஹ். உங்களுக்கு புரியுதா? இன்னொரு விஷயம் கேளுங்க, இந்த வார்த்தையை கவனிங்க. தொழுகாம இருப்பது தண்டனையை விட, தொழுகாம இருக்கிறது இருந்தோம்னா நமக்கு மறுமையில தண்டனை கிடைக்கும், அப்படிதானம்மா? இன்னொரு தண்டனை, இந்த துன்யாவுல தண்டனை என்ன தெரியுமா? தொழாம இருக்கிறதே தண்டனை தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ். தொழாம நமக்கு வந்து தொழுகக்கூடிய எண்ணம் வரல, நம்ம தொழுகையை அசால்ட்டா நினைக்கிறோம். ஒரு வக்த தானே பாத்துக்கிறலாம், நம்ம ஃபஜ்ர் தானே அதை கலா செஞ்சுக்கிறலாம், அடுத்த வக்த நம்ம இது பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனம் நாடுது. நம்மளுடைய மனம் தொழுகையின் பக்கம் எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லாம இருந்துச்சுன்னா அதுதான் ஆகப்பெரிய தண்டனை. இந்த துன்யாவுல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. உங்களுக்கு புரியுதா? மறுமையில தொழாததுக்கு தண்டனையை விட இந்த துன்யாவுல என்ன நீ வணங்குறதுக்கு உனக்கு நான் வந்து தொழுகைங்கிற எண்ணத்தை உனக்கு நான் கொடுக்கல அப்படின்ட்டு அல்லாஹ் நம்மளுக்கு வந்து அப்படி விதிச்சிட்டா அப்படின்னா அதை விட பெரிய தண்டனை எதுவுமே கிடையாது. அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுகை என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் இரண்டாவது கடமை. அந்த இரண்டாவது கடமையில இந்த துன்யாவுல நல்ல முறையில நிறைவேற்றினாதான் மறுமையில தொழுகை என்கின்ற அமலை கொண்டு வெற்றி பெற முடியும். அந்த அமல் வெற்றி பெற்றால் அதுக்கப்புறம் எல்லாமே வெற்றி தான். சுபஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுகையை நல்ல முறையில பேணி பாதுகாக்கணும். நான் இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தொழுகையை குறித்த இறை வசனங்கள் குர்ஆன்ல ஒரு 3 வசனம் முக்கியமான வசனம். உங்களுக்கு ரமலான்ல நம்ம அந்த பயான்ல கூட சொன்னோம், தராவிகளை தொழுதுட்டு இருக்கும்போது சொன்னோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அழகான வார்த்தை, நல்லா கவனிங்க, வார்த்தையை கவனிங்க. நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான செயலை விட்டும் அருவருப்பான செயலை விட்டும் உங்களை தடுக்கக்கூடிய கேடயமாகும் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுதான். சரிங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுகையை தொழும் பொழுது நமக்கு வந்து எந்த ஒரு கெட்ட செயல்களோ கெட்ட எண்ணங்களோ நம்மள இருந்து என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவோம். அதே போல நமக்கு ஏதாவது கவலைகள், கஷ்டங்கள், நம்மளுடைய காரியங்கள் நிறைவேறணும், ரொம்ப நாளுடைய ஆசைகள் நல்ல முறையில் அல்லாஹ்விடத்துல போய் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆகணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க. என்ன கஷ்டமோ என்ன கவலையோ ஷுக்கூர் செய்தாலும் சரி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இது சோதனையா இருந்தாலும் சரி, சோதனையா ரெண்டு ரக்காய் தொழுது நம்ம இறைவனிடத்துல துஆ செய்யணும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா, ரெண்டு ரக்காய் தொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். சுப்ஹானல்லாஹ், இந்த தொழுகையை போல ஒரு கண் குளிர்ச்சி இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல எதுவுமே கிடையாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான், பிலாலே எனக்கு வந்து தொழுகையின் மீது நாட்டமாக இருக்கிறது, நீங்க வாங்க சொல்லுங்க, நான் வந்து தொழுகையை கொண்டு நான் கண்குளிர்ச்சி அடையக்கூடியவர்களாக நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம். அடிக்கடி சஜிதா செய்யக்கூடியவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, மறுமையில சொர்க்கம் போகணும்னு எப்படி ஒரு பேராசை இருக்குதோ அதே போல சொர்க்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய ஒரு தோழராக இருக்கணும்ட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கு இல்லையா? நம்ம சஹாபியர்கள் கிடையாது, நம்ம வந்து அவுலியா உல்லா இறை நேசர்கள் என்கின்ற அந்தஸ்தை பெறுகின்றோமா என்பதே ஒரு பெரிய சந்தேகம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அழகான வார்த்தை இருக்குது, ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிம்களில் இவரும் ஒரு ஹாதிம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி ஹித்மத் செஞ்சாங்களோ, பணிவிடை செஞ்சாங்களோ, அது போல ரபிஆ தஹஜ்ஜத்துல இவங்க தான் பணிவிடையாள். என்ன செய்வாங்க, தஹஜ்ஜத்துல மிஸ்வாக் எடுத்து கொடுப்பாங்க, முசல்லா எடுத்து கொடுப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. செஞ்ச உடனே ரபியாவுக்கு ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ரபியா, ஏதாவது நீங்க என்ன இடத்துல கேளுங்களேன், எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க, ஏதாவது என்ன இடத்துல கேளுங்க. ரபியா நினைச்சா என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம் துனியாவை குறித்து. அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கு ஒரு ஆட்டு மந்தையை கொடுங்க, எனக்கு ஒரு அடிமையை கொடுங்க, எனக்கு தீனாரை கொடுங்க, திருகம் கொடுங்க, இல்ல எனக்கு ஒரு பதவியை கொடுங்க, ஒரு தலைமை எது வேணாலும் கேட்கலாம். ஆனா அந்த ரபியா கேட்ட கேள்வி சுப்ஹானல்லாஹ், மறுமையில உங்களோடு இருக்கணும் நாயகமே. அழகான வார்த்தை, மறுமையில உங்களோடு இருக்கணும். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்குல்ல, அதே அந்த ரபியாவுடைய ஒவ்வொரு அவர்களுடைய ஆசை எல்லா மனிதர்களுக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் ரபியாவுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். அவங்க சொல்லக்கூடிய பதில், ரபியாவே அதிகமாக அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யுங்கள், அதிகமாக அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யுங்க. சுஜூது செய்யுங்களா என்ன அர்த்தம்? அதிகமா நீங்க தொழுகுங்க. ஃபர்லை தவிர்த்து, ஃபர்ல் நமக்கு கட்டாய கடமை, அதுக்கு பின்னாடி சுன்னத்து, நஃபீலு, நம்மளுடைய தேவைகளை நிறைவேற என்னென்ன ஹாஜத்துகள் இருக்குதோ அதுக்கெல்லாம் தொழுகையை முன்வைத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் இறைவனுக்கு பிடித்தமான அடியார்களா மாறணும் அப்படின்னா துன்யாவுலையும் சரி ஆஹிராவுல அல்லாஹுடைய தூதரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட தொழுகையில நம்ம எப்படி இருக்கிறோம், அதுதான் ஒரு கேள்வி. கரெக்டா நம்ம தொழுகிறோமா? 5 வக்த தொழுகையை நம்ம குறித்த நேரத்துல அல்லாஹ் நிறைவேற்ற சொல்றானா? குர்ஆன்ல அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஜகான்னு 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வருதான். 70க்கும் மேற்பட்ட இடங்கள். சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்ல வர அல்லாஹ்? நீங்க தொழுகையை நிலைநாட்டுங்க, ஜகாத்தை கொடுங்க, தொழுகையை நிலைநாட்டுங்க. முக்மின்களுடைய தன்மையே இல்லதான் அல்ல, தன்மையே இதுதான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் உள்ளச்சத்தோடு தொழக்கூடிய மனிதர்கள். கத் அஃப்லஹல் முக்மினூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் அல்லாஹ் சொல்றானா. அதே போல அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் ஹாஃபிதூன், தொழுகை அவர்கள் பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நம்ம உள்ளச்சத்தோடு ஹாஷிஊனா நம்ம தொழுகிறோமா? நம்ம ஹாஃபிதூன் தொழுகையை பேணி பாதுகாக்கிறோமா? எவ்வளவு கேள்விகள் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அப்ப இஸ்லாத்துடைய இரண்டாவது கடமையில இவ்வளவு குறைகள் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள மற்ற கடமைகளை எப்படி நான் சரிவர நிறைவேற்ற முடியும்? தொழுகையை தொழும் பொழுது எதுவுமே நமக்கு செலவாகிறது கிடையாது. பொருளாதாரத்தை அல்லாஹ் கேட்கல. ஆரோக்கியம் அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஆரோக்கியம் இருந்தாலும் சரி இல்ல நாட்டிலும் சரி அதுக்கான சாய்ஸ் அல்லாஹ் கொடுத்துருக்கா. தெரியும் இல்லையா? நின்று தொழுக முடியலன்னா, உட்கார்ந்து தொழ முடியலன்னா, எந்த எஸ்கியூஸும் மறுமையில எந்த மெடிக்கல் சர்டிபிகேட்டும் இறைவனுக்கு கொடுக்கவே முடியாது. எல்லாத்துலயும் தொழுகை என்ன செஞ்சிருக்கா அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கா. தொழுகை யார் மீது கடமை இல்லை தெரியுமா? யார் மீது கடமை இல்லை? புரியல புரியல. முதல்ல முஸ்லீம் அல்லாதவர்கள் மீது தொழுகை கடமை அல்ல. முஸ்லீம் அல்லா இதெல்லாம் நம்ம தொழாம இருந்தோம் நினைச்சவங்களே நீங்க இதை டிக் பண்ணிக்கோங்க. அப்ப நம்ம இப்படி இருக்கிறோமோ அப்படிங்கறத நம்ம நினைச்சுக்கிறோம். நம்ம அதல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள் மீது தொழுகை கடமை கிடையாது. புத்தி பேதளிச்சவர்கள், பைத்தியம் பிடித்தவர்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. மாதவிடாய் பெண்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. சுய நினைவு இழந்த மனிதனுக்கு தொழுகை கடமை கிடையாது. அப்போ நாம கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறோமா? நம்ம மாதவிடாய் பெண்ணாதான் வந்து தினமும் இருக்கிறோமா? அதல்ல நஜீஸான பெண்ணா நம்ம இருக்கிறோமா? எவ்வளவு கேள்வி. முஸ்லீம் அல்லாத பெண்களா நம்ம இருக்கிறோமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்ப தொழுகைதான் ஒரு முஸ்லீம் என்கின்ற அங்கீகாரத்தை அல்லாஹ்விடத்துல பெற்று தரக்கூடிய அற்புதமான அமல். உள்ளத்துல எல்லாருமே இதை நினைச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு முன்னாடி கடந்த இன்னொன்னு தெரியுமா, அல்லாஹுடைய அற்புதமான ரஹ்மத்தை நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க இன்ன வரைக்கும் இப்ப நம்ம இந்த விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கோம், தொழுகையுடைய முக்கியத்துவத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். உங்களுடைய உள்ளத்துல நம்ம கேட்கும்போது இதெல்லாம் தோணுது. இன்ஷா அல்லாஹ் நம்ம நல்ல முறையில இன்னும் எப்படியாவது ஒரு வக்து கூட நம்ம விடாம தொழுகணுங்கிற எண்ணம் வருது இல்லையா? இது நேற்றிலிருந்து பிறந்ததுல இருந்து நமக்கு எப்ப வந்து பாலிகான பருவம் அடைஞ்சு நேற்று வரைக்கும் நீங்க விட்ட தொழுகைக்கு 2 ரக்காய் தொழுது தௌபா செஞ்சு இறைவனிடத்துல அழுது யா அல்லாஹ் நல்ல முறையில நான் இனிமே நான் தொழுகையில நிறைவேற்றுவேன் நீங்க கேட்டுட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன்.
எவ்வளவு பெரிய இரக்கமானவனா இருக்கார் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். ஆனால் அதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல் தொழுகையுடைய முக்கியத்துவத்தையும் தெரிஞ்சு அது பாதகத்தையும் அதனுடைய சாதகத்தையும் தெரிஞ்ச பின்னாடி நாம தொழுகையை விட்டு விட்டோமே என்றால் அவர்கள் வயல் என்கின்ற, சகர் என்கின்ற, ஹாருன், காமான், உபை இப்னு கஅப் என்கின்ற மிக மோசமான இஸ்லாத்தின் எதிரிகளோடு எழுப்பப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். உள்ள கேக்குதா சொல்றோம் இல்லையா? அதனால இன்ஷா அல்லாஹ் இனி நாளும் அடுத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம லுஹர் தொழுக போறோம். அதுல இருந்து யா அல்லாஹ் முடிந்த அளவு யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்துல ஒரு ஈமான கொடு, தொழுகையில ஒரு ஈடுபாட்டை கொடு, யா அல்லாஹ் உன்னை வணங்குவதற்கு எனக்கு ஆசையும் ஆர்வத்தையும் கொடு. அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வலிக்ராம் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக ஹுஸ்னி இபாதத். இந்த ரெண்டு துவாவை அடிக்கடி அடிக்கடி ஓதுங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக், உனக்கு வந்து நன்றி செலுத்துறதுக்கும் உனக்கு வந்து நல்ல முறையில வணங்குறதுக்கும் உன்னை நினைவு கூறுவதற்கும் நீ என்ன செய்ய எனக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் தொழுகைய நல்ல முறையில நிறைவேற்றணும். அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஜ் எத்தனை போயிருச்சு. சரி, அதுக்கப்புறம் பாருங்களேன், இஸ்லாத்தில் தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த அளவுக்கு, வார்த்தைகள் கவனம், அந்த அளவுக்கு வேறு எந்த வணக்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. தொழுகையை விடுவது அல்லது நிறைவேற்றுவதில் கவனக்குறைவாக இருப்பது கடுமையான பாவமாகும். அதனால் அல்லாஹ் கடுமையாக கோபமடைகிறான். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த அடியார் பேணுதலுடன் தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அது கியாமத் நாளில் ஒளியாக ஆகிவிடுகிறது. கியாமத் நாள்ல நமக்கு நன்மை எப்படி தேவையோ அதே போல ஒளி நமக்கு தேவை. நூர் தேவமா நம்ம அடிக்கடி சொல்றோம் இல்லையா? மறுமை என்பது வெளிச்சமான உலகம் கிடையாது. சூரியன் நம்ம அருகில இருந்தாலும் சூரியன் நமக்கு வெப்பத்தை கொடுக்குமே தவிர வெளிச்சத்தை கொடுக்காது. அந்த வெளிச்சத்தை தரக்கூடியதுதான் தொழுகை. அதுலயும் நபிசல்லாஹு அவங்க சொல்றாங்க, இரவுல இருக்கக்கூடிய தொழுகைகள், அதாவது தஹஜ்ஜுத், அதே போல ஃபஜ்ர், அதே போல இஷா, இந்த மூன்று தொழுகையில யாரு கவனம் செலுத்துறாங்களோ இருளில் தொழக்கூடிய தொழுகை மறுமையில வெளிச்சமாக நமக்கு வரும். இன்னொன்னு என்ன தெரியுமா, 5 வக்து தொழுகைக்கு தனித்தனி சிறப்புகள் உண்டு. ஃபஜ்ருக்கு மட்டும் சிறப்புகளை சொல்லலாம், சுபஹானல்லாஹ், 2-3 நாட்கள் அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. சொன்னோம்னா அவ்வளவு நாட்கள் ஆகும். அதே போல அசர் தொழுகை நம்ம சாதாரண நினைக்கிறோம் இல்லையா, அசருக்கு மட்டும் தனிப்பட்ட சிறப்பு உண்டு. ரசூலுல்லாஹ் இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒவ்வொன்றுக்கும் நம்ம சிறப்பு சொன்னோம்னா இந்த டைம் முடிஞ்சிடும். அசருக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் ஒரு போருக்கு போவாங்க. அந்த போருக்கு போகும்போது அஸ்ர் தொழுகையை விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். எதனால அப்படின்னா அந்த யூதர்களின் காரணமாக, அந்த எதிரிகளுடைய அந்த சூழ்ச்சியின். அதை ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா அஸ்ர் டைம் முடிஞ்சதும் ரசூலுல்லாஹ் இப்படி துஆ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எப்பயுமே ரசூலுல்லாஹ் எல்லாருக்கும் நேர் வழியை கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொடு யா அல்லாஹ் இவர்களை மன்னிச்சிருன்னு கேட்கக்கூடிய அதே திருவாய் கையேந்தி யா அல்லாஹ் இவர்களுடைய வீடையும் இவர்களுடைய கபரையும் நெருப்பு குண்டங்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்களாம். அஸ்ர் தொழுகையை யாருடைய வீடுனா யார் எங்களை அஸ்ர் தொழுகையை விட்டு தடுத்தார்களோ அந்த யூதர்களின் வீடையும் அந்த அவர்களுடைய கபரையும் நெருப்பு கங்குகளாக மாற்றி விடு யா அல்லாஹ்ன்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அவ்வளவு எச்சரிக்கையோடு துஆ செய்யறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப அஸ்ர் தொழுகை விட்டோம்னா இவ்வளவு பெரிய விஷயம். அதுல அது மட்டும் இல்ல, இந்த அஸ்ர் தொழுகைய அந்த அஸ்ர் தொழுகை விட்டோம்னா அன்றையுடைய நன்மையெல்லாம் பலா போயிருமா. அஸ்ஸலாத்துல் உஸ்தான் குர்ஆன்ல சொல்றா. எப்படி சொல்றான் தெரியுமா? தொழுகையை நிலைநாட்டுங்கள், நடு தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தனியா என்ன செய்யற, அந்த அஸ்ர் தொழுகை மட்டும் பிரத்யேகமா சொல்லி காட்டுதான். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு தொழுகைக்கும் சிறப்புண்டு. நமக்கு தெரியும் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துடைய சிறப்பு தெரியும் இல்லையா? என்ன சிறப்பு? இந்த உலகத்திலையும் இந்த உலகத்தை விட பொருளையும் விட ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துமா ஃபர்லு இல்ல, முன் சுன்னத்துக்கே இவ்வளவு சிறப்பு அப்படின்னா ஃபர்லுக்கு எவ்வளவு சிறப்பு. ஃபர்லு தொழுதா போதும் சுப்ஹானல்லாஹ், அன்றைக்கு உள்ள பொறுப்பை எல்லாம் அல்லாஹ் நம்மள என்ன செஞ்சிருவான், நமக்கு அவனிடத்துல வச்சுக்கிருவான். அந்த ஃபஜ்ருடைய தொழுகையுடைய தொழுத மனிதர்களுக்கு, ஃபஜ்ரு தொழாத மனிதர்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா அன்றைய நாள் முசீபத்தா இருக்கும், எடுத்த காரியம் என்ன செய்யாது, நல்ல முறையில நிறைவேறாது. நிறைய விஷயங்கள் இருக்கு சுப்ஹானல்லாஹ். ஆமா, இப்படி நிறைய நிறைய நன்மைகளும் இருக்குது, அதை விட்டால் எவ்வளவு பெரிய பாவங்களும் இருக்குது. அதே போல இஷா தொழுகை, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் இஷா தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகிறார்களோ, இந்த நிறைய ஹதீஸ்கள் இருக்கு, இதுவும் ஒன்று, ஜமாஅத்தோடு தொழுதவர்களுக்கு இரவில் பாதி நேரம் நின்று வணங்கிய நன்மை கிடைக்குமா. அதே தூங்கி ஃபஜ்ர்ல எழுந்து ஜமாஅத்தோடு தொழுதவர்களுக்கு இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். சுபஹானல்லாஹ், எவ்வளவு சிறப்புகள். நமக்கு ஜமாஅத் கிடையாது, இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த நன்மை நமக்கு என்ன செய்வான் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். சுபஹானல்லாஹ். அதே போல முனாஃபிக்குகளுக்கு மட்டும்தான் ஃபஜ்ரும் இஷாவும் பாரமாக இருக்குமா, முனாஃபிக்குகளுக்கு மட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இந்த சொலா தொழுகை பத்தி வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன் அப்படின்னு சொல்லுவான். என்ன அர்த்தம்? உள்ளச்சம் உடையவர்களை தவிர மற்ற எல்லோருக்கும் இந்த தொழுகை பாரமாக தெரியும் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லுவான். இப்ப நமக்கு உள்ளச்சம் இல்லையோ, தொழுகைய ஒரு 5 நிமிஷ தொழுகை நிறைய பாரமா நினைக்கிறோமோ, நம்ம என்ன நபிமார்கள் மாதிரி சஹாபாக்கள் மாதிரி அப்படியே பல மணி நேரம் நின்று தொழக்கூடியவர்களா சூரத்துல் பக்கராவையும் அன்னிசாவையும் ஓதிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச இந்த குல்சூரா தப்பத் ஏதா இதா ஜா இதை ஓதி தொழுகிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம், உள்ளச்சம் இல்லாம இருக்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு இந்த தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
சரி, இப்படி நிறைய பேசலாம் தொழுகையுடைய விஷயத்தை. அதுக்கப்புறம் நம்ம இதை இது பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். எதை வாசிச்சோம்? ஆமா, கியாமத் நாளில் இருள்களில் ஒளி கிடைக்குமோ அவர் ஈமான் உடையவர் என்பதற்கும் அல்லாஹ்விற்கு வழிபட்டவர் என்பதற்கும் அடையாளமாகும். மறுமையிலே இதுதான் அடையாளம். மேலும் ஆதாரமாகும். அவரின் வெற்றிக்கு காரணமாகும். எவர் தொழுகையை நிறைவேற்றுவதில் பேணுதல் செய்யவில்லையோ அது அவருக்கு ஒளியாகவும் ஆதாரமாகவும் வெற்றிக்கு காரணமாகவும் ஆகாது. அப்படிப்பட்ட துர்பாக்கியவான் மறுமை நாளில் காரூன், வருது பார்த்தீங்களா, காரூன், ஃபிரௌன், ஹாமான், உபை இப்னு கலஃப் ஆகியோருடன் இருப்பான். அஸ்தக்ஃபிருல்லாஹ். இவங்கெல்லாம் யாரு? இஸ்லாத்துடைய எதிரிகள். காரூனை நினைச்சு பார்த்தோமா? காரூன் சொன்னாலே என்ன ஞாபகம் வருது? பெருமை பிடித்தவன். பெருமை பிடிச்சு அது அந்த பெருமையின் காரணமாக பூமிக்குள் உள்வாங்கப்பட்டவன் காரூன். ஃபிரௌன், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அவனை போல மோசமானவன். அனரப்புக்கும் அலா, நான் இறைவனுக்கு மேல் இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஃபிரௌனோடு எழுப்பக்கூடிய இது நமக்கு தேவையா? அந்த அந்த நிலைமை நமக்கு தேவையா? கிடையாது. அதே போல ஹாமான், ஃபிரௌனுடைய கூட்டாளி, அவன் அமைச்சரா இருந்தவன் ஹாமான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஃபிரௌனே வா, நம்ம பெரிய உயரமான கட்டிடத்தை எழுப்பி வானத்துல மூசா சொல்றாருல இறைவன் இருக்கான்னு சொல்லி, வா நம்ம போய் மேலே போய் பார்த்துட்டு வருவோம் என்று சொல்லி கிண்டல் அடித்தவன். இஸ்லாமிய மார்க்கத்தையும் இறைவனையும் கிண்டல் அடித்தவன் ஹாமான். உபை இப்னு ஹலஃப் ரசூலுல்லாவுடைய மேலுல குடலை போட்டவன், ரசூல்லா மேல முகத்துல உமிழ் நீரை உமிழ்ந்தவன். மஆதல்லா, எவ்வளவு பெரிய பாவி. இப்ப இப்படியான பாவிகளோடு எழுப்பப்பட்டவர்கள் யார்? தொழுகையை பேணி பாதுகாக்காத மனிதர்கள் தான். அதனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே நாம் எப்பொழுதும் தொழுகைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எப்பொழுதாவது ஏதாவது கடுமையான நிர்பந்தத்தின் காரணமாக தொழுகை விடுபட்டால் அதை மிக சீக்கிரம் நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். கேட்டிங்களா? இதுல என்ன சொல்றாங்கன்னு, நிர்பந்தத்தின் காரணமாக தொழுகையை விட்டு விடலாம்னு சொல்லல. கேட்டிங்களா? விடுபட்டால் அதை உடனடியாக முயற்சி செஞ்சு என்ன செஞ்சிடணுமா? நமக்கு நிர்பந்தமான காரணம் என்ன இருக்கு தெரியுமா? நமக்கு நிக்கா, இதெல்லாம் நிர்பந்தமான காரணம். என்ன நிக்கா? இல்லை நம்மளுடைய பாஷையில ஏதாவது கெஸ்ட் வந்துட்டாங்க, அப்புறம் விமரமா ஏதாவது வேலை பார்க்குறோம், பர்ச்சேஸ் பண்றோம், கடைகள், இந்த மாதிரி இதுதான் நமக்கு நிர்பந்தம். ஆனா இஸ்லாமிய சட்டத்துல நிர்பந்தம் என்ன தெரியுமா? உயிர் போக, நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, உயிர் போகக்கூடிய நிலைமை, சுய நினைவு இல்லாம நமக்கு ட்ரிப் ஏற்றப்படுது, இல்ல மயக்கத்துல இருக்கிறோம், இப்படி சூழ்நிலைகளுக்கு மட்டும்தான் நிர்பந்தம். மற்ற எதுக்குமே என்ன செய்யலை, நமக்கு நிர்பந்தமே கிடையாது. அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுகை நல்ல முறையில நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாம அதை மிக சீக்கிரம் நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். நாம் தொழவில்லை எனில் அல்லாஹ் நம் மீது கோபமாகி விடுவான், மேலும் நம்மை நரகத்தில் போட்டு விடுவான். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். சரி, அல்ஹம்துலில்லாஹ்.